ஆனா அக்னி மூலை அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இந்த அக்னி பகுதி அப்படின்னாலே ஒரே ஒரு விஷயந்தான், அது வந்து கிச்சன், அடுப்படி அப்படிங்கிறது மட்டும்தான் எடுத்துக்கிறோம்.
ம். ஆமா.
அக்னியில் அப்படி இல்லை. அக்னியில் வந்து நாலு தத்துவங்களாக நம்ம எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமான வெப்பம் இருந்தால் வயிற்று வலி வந்துடும்.
ம்.
வெப்பம் குறைவாக இருந்தால் செரிமானம் ஆகாது. திருவண்ணாமலைக்கு ரஜினிகாந்த் போனதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாராக இருந்தார்.
ம்.
ஆனால் அவர் போனதுக்கப்புறம் மலைக்கும் சரி அவருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த ஏரியாவே ஒரு ஒரு பெரிய அளவில் பாப்புலராக பேசப்பட்டுச்சு.
ஒருவேளை நம்ம இந்த நான்கு அக்னி தத்துவத்தின் அடிப்படையாக வச்சு ஒரு வீட்டை அமைக்கிறோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிளஸ் நமக்கு கிடைக்கும் சார்?
ம் ம் நீங்கள் ஒரு வீட்டை மாற்றி அமைச்சா மூணு மாதத்தில் சக்ஸஸ் கிடைக்கும்னா மூணு மாதத்தில் கிடைக்கும். ஒரு சில வீடுகள் அப்படிங்கிறது உயிரிழப்பை ஏற்படுத்துது. ஒரு சில வீட்டுடைய வாஸ்து தவறுகள் வடமேற்கோ தென்கிழக்கு பகுதியிலோ நிச்சயமாக உயிரிழப்பு ஏற்படுத்துது. கல்லீரல், கணையம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சாலே உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுடைய தென்கிழக்கு பகுதி. இப்போது அக்னி தலைவாசல் அப்படின்னாலே அங்கே வந்து ஒன்று ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ உயிரிழப்பு ஏற்படும்.
ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ சர்க்குரு வாஸ்துவினுடைய நிறுவனர் சுபவாஸ்து கர்தா மங்களம் தங்கதுரை அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார் வந்து நிறைய நேயர்களுக்கு வாஸ்து சம்பந்தமா இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து வந்து தெளிவான பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்.
ம் ம்
அதுல வந்து நாங்க இன்னைக்கு கேட்க நினைக்கிற விஷயம் வந்து அக்னி மூலை அப்படின்றது வந்து பிரதானமா வந்து எல்லா வாஸ்து நிபுணர்களுமே வந்து பேசுறது உண்டு.
ம் ம்
ஆனா என்ன, அக்னி மூலை அப்படின்றது வந்து அடுப்புக்கான இடம் அப்படின்றதோட முடிச்சிடறாங்க சார்.
ம் ம்
ஆனா அக்னி மூலை அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அக்னி மூலை அப்படிங்கிறது ஒரு வீட்டினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா அது பெண்களுக்கானது. எப்போவுமே ஒரு வீடாகட்டும் நாடாகட்டும் பெண்கள் அப்படிங்கிறவங்க நல்லா இருந்தால் தான் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா பூமி தாய் தானே நம்மளை ஆளுமை செய்கிறாங்க. ஸோ அதனால் அந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சு வாஸ்துப்படி அமைஞ்சால் வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். அதை எல்லாருமே பொதுவாக இந்த அக்னி பகுதி அப்படின்னாலே ஒரே ஒரு விஷயந்தான், அது வந்து கிச்சன், அடுப்படி அப்படிங்கிறது மட்டும் தான் எடுத்துக்கிறோம்.
ம். ஆமா.
அக்னியில் அப்படி இல்லை. அக்னியில் வந்து நாலு தத்துவங்களாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஜடாரக்னி அப்படிங்கிறது ஒரு விதமான அக்னிக்கு தத்துவத்துக்குரியது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வயிற்று பகுதியை குறிக்கும்.
ம்.
ரெண்டு, மனிதனுடைய இனப்பெருக்க உறுப்புகள் தொடர்புடைய பகுதியை குறிக்கும். இது வந்து இந்த ஜடாரக்னியில் வயிற்று பகுதியில் எந்த அளவுக்கு உங்களுக்கான வெப்பம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது தான் பழைய பண்டகால பண்டைய காலை முறையிலெல்லாம் இதை ஒரு வரைமுறை செஞ்சுருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமான வெப்பம் இருந்தால் வயிற்று வலி வந்துடும்.
ம்.
வெப்பம் குறைவாக இருந்தால் செரிமானம் ஆகாது.
ம்.
அதே போல தான் இனப்பெருக்கம் அப்படின்னாலும் ஒரு ஆணுக்கு வெப்பம் அப்படிங்கிறது இன்றியமையாதது.
ம்.
அதே போல் அதிகப்படியான வெப்பம் இருந்தாலும் அங்கே இனப்பெருக்கம் அப்படிங்கிறதும் பாதிக்கப்படும்.
ம்.
ஸோ அதனால இது வந்து ஜடாரக்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து சித்தாக்னி. சித்தாக்னி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மூளையை குறிக்கும். சித்தம் அப்படின்னாலே உங்களுடைய அறிவு, ஆற்றல், அதே போல் உங்களுடைய முன்னேற்றம், வெற்றி தோல்விகள் இப்படி எடுத்துக்கலாம்.
ஆமா. ம்.
ஓ சித்தம் கலங்கிருச்சுனாலே அவங்களால எதுவுமே செயல்பட முடியாது.
ம்.
அப்போது சித்தாக்னி அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமான வெளிச்சம் ஒரு மனிதனுடைய தலைப்பகுதியில் பட்டாலும் அவங்களால செயல்பட முடியாது. எடுத்துக்காட்டு எடுத்துட்டிங்கன்னா, இப்போது கல்ஃப் கண்ட்ரி எடுத்துக்கங்களேன், அங்கே வந்து பாலைவனங்கள் அதிகம்.
ஆமா.
அங்கே அதிகமான வெப்பங்கள் இருக்கிறதுனால தான் பொதுவாகவே அந்த கண்ட்ரியில் தலையில் தலைப்பாகை குள்ளாங்கிறது பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான்.
ம்.
அதே போல் பூதாக்னி அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆளுமை, அரசியல், அரசு துறை இவை எல்லாமே பூதாக்னியோட தொடர்புடையது. அப்போது இந்த பூதாக்னி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி அமைச்சா அதில் அரசு துறையில் இல்லை அரசியல் துறையில் ஆளுமையாக இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும்.
ம்.
அதே போல் சர்வாக்னி, இந்த ஜடாரக்னி, சித்தாக்னி, பூதாக்னி இந்த மூன்றையும் உள்ளடக்கியதான் சர்வாக்னி.
ம்.
சர்வாக்னி அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்ச வெப்பம், அதிகபட்ச குளிர்ச்சி, இவை இரண்டும் கலந்தது தான் இந்த சர்வாக்னி.
ம். ம்.
இப்போ இந்த சர்வாக்னி அப்படின்னா யாரை எடுத்துக்காட்டாக சொல்லலாம்னா, சித்தர்களும் யோகிகளையும் தான் இந்த சர்வாக்னிக்குள்ள நம்ம கொண்டு வர முடியும்.
கொண்டு வர முடியும். இப்ப நீங்க வந்து சித்தர்களையும் யோகிகளையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த சர்வம் அப்படின்ற வார்த்தையை வந்து குறிக்கிற ஒரு கடவுளா நம்ம பாக்குறது வந்து சிவபெருமான் அவர்களை தான் நம்ம வந்து சர்வமும் சிவமயம் அப்படின்னு சொல்றதை பாக்குறோம்.
ம் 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 ம்
அப்ப இந்த சர்வத்துக்கும் சிவபெருமானுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
ம்
இந்த அக்னிக்கும் இந்த நீங்க சொல்ற இந்த நாலு டைப்ல ஒரு டைப் வந்து சொல்லும் பொழுது ஆஹ் சிவபெருமானுக்கும் இந்த அக்னிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா சார்?
ம் நிச்சயமாக தொடர்பு இருக்குங்க.
ம்.
இப்போது அதிகபட்ச வெப்பம், அதிகபட்ச குளிர், இது ரெண்டும் கலந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை.
ம். ம்.
திருவண்ணாமலை அப்படின்னாலே அருணம், இளம் வெளிச்சம், இளம் வெயில்.
ம்.
அருணம்னாலே உதயம், சூரியன் உதயமாகறப்ப கிடைக்கக்கூடிய வெப்பம், அதை உள்வாங்கக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை.
ம்.
அப்போது அதிகபட்ச குளிர்ச்சியான இடம் அப்படின்னாலும் திருவண்ணாமலை தான்.
ம்.
அதனால தான் நம்மளுடைய பண்டைய காலம் தொற்று இன்றைய வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு sivan திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர்றதுக்கான காரணம் அதுதான்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஏன் சித்தர்களும் யோகிகளும் அங்கே போய் அதிகமாக இருக்கிறாங்க, தஞ்சம் அடைகிறாங்க அப்படின்னா அதற்கான காரணமும் அதுதான்.
தஞ்சமடையறாங்க. ம். ம்.
இப்போது இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அக்னி ஸ்தலம் அப்படின்னா sivan, உச்சபட்ச வெப்பம். அதே மாதிரி உச்ச குளிர் தன்மை அப்படின்னாலே சந்திரன், பெண் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது சந்திரன் ப்ளஸ் சூரியன் இது இரண்டுமே உச்சமான பவர்ஃபுல்லான இடம் அப்படின்னா திருவண்ணாமலை.
ம்.
அப்போது திருவண்ணாமலைக்கு தான் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா நிலவு அப்படிங்கிறது குளிர்ச்சி.
ம்.
ஸோ உச்ச வெப்பம் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த நிலவு வர வெளிச்சம் அதிகமாக குளிர்ந்த நேரத்தில் போகிறப்போ நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறும்.
ம்.
இப்போ இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இன்றைக்கி பௌர்ணமிக்கு இன்னொரு கோயில் போங்க, ஒரு மலையை சுற்றுங்க, அந்த மலையை சுற்றுங்க, இந்த மலைக்கு வாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அது எல்லாமே அவங்களுக்கு தாற்பயம் அப்படிங்கிறது தெரியல.
ம். ம்.
திருவண்ணாமலையோட தாற்பயம் என்ன, மற்ற sivan கோயில்களுக்கான தாற்பயம் முறைகள் என்ன, அதற்கும் பௌர்ணமிக்கு என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்து தான் போகணும்.
ம்.
இப்போ சுக்கிரன் ம் ம்
இப்ப வந்து பொதுவா வந்து கிரிவலம் இல்ல பௌர்ணமி வலம் அப்படின்னாலே திருவண்ணாமலை மட்டும்தான் உகந்ததா நீங்க பாக்குறீங்களா சார்?
ம் இல்லை, நீங்கள் இந்த அக்னியை நாலு வகையாக பிரிக்கிறோம்.
ம்.
இப்போ எல்லாருமே அக்னி ஒரு ஒன்று ஒன்றுங்கிறாங்க, அப்படி கிடையாது.
ஆ. ஏன்னா எதுவே எங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்தது.
அப்போது ஆமாம்
ஏன்னா வந்து அக்னி மூலை அப்படின்றதோட முடிச்சிருவாங்க.
ஆமாம்
அக்னி மூலையில நாலு வகையான அக்னி இருக்குன்றதே எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆமாங்க. இதெல்லாம் பழைய கால புத்தகங்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் பழமையான புத்தகங்கள் எடுத்து அக்னி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போது என்னன்னே தெரியாமல் நம்ம வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் பௌர்ணமிக்கு பயணப்பட்டோம்னா அது வேஸ்ட்டுங்க.
ம். ம்.
அப்போ ஒரு சந்திரன் உச்சமடையுது பௌர்ணமி அப்படின்னா அந்த இடத்துல அந்த நேரத்தில் நம்ம எங்கே இருந்தால் நமக்கு கிடைக்கும்னு பார்க்கணும்.
ம்.
நீங்கள் இதை தவிர்த்து நீங்கள் கடற்கரை ஓரம் இருக்கிறேன், ஆத்தங்கரை ஓரம் இருக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு மலையை நான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அதில் எந்த குறைபாடும் நான் சொல்லலை. பட் என்னென்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
குறைவானதா இருக்கு. இப்ப வந்து நம்ம இந்த சிவபெருமான வந்து திருவண்ணாமலையில பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சுத்தி வந்து வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா, எந்த மாதிரியான வேண்டுதல்களை சிவபெருமான் நமக்கு வந்து கைகூட செய்வார் சார்?
ம் ம் இல்லை, நான் அதை எப்படி எடுத்துக்கணும்னா, நீங்கள் அக்னி குளிர்ச்சி இது ரெண்டுமே அப்படின்னா உங்களுக்கு சினிமா துறை, அரசியல் துறை, ஆளுமை,
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு துறையில் இருக்கிறீங்க, அந்த துறையில் நான் பயணப்படணும், வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி அன்னைக்கு போங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு ஒரு உச்ச உச்ச பவரமும் வெற்றியும் கொடுக்கும்.
ம்.
எடுத்துக்காட்டும் கூட திருவண்ணாமலைக்கு ரஜினிகாந்த் போனதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாராக இருந்தார், ஆனால் அவர் போனதுக்கப்புறம் மலைக்கும் சரி அவருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த ஏரியாவே ஒரு ஒரு பெரிய அளவில் பாப்புலராக பேசப்பட்டுச்சு.
ம்.
ஸோ ஏன் அப்படின்னா அந்த அந்த இடம் வந்து அவருக்கு அந்த பவரை கொடுக்கும். இப்போ இடம் அப்படிங்கிறது பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும். எல்லாருமே இந்த வாஸ்து அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த ஈசானியம், அக்னி, தெற்கு மேற்கு டிகிரி அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அப்படிலாம் நம்ம பொதுவாக எடுத்துக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது.
ம்.
உங்களுக்கான இடம் என்ன, உங்களுக்கான வீட்டுக்கான பாதிப்புக்கான இடம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் போனீங்கன்னா நூறு சதவீதமான வெற்றி கிடைக்கும்.
வெற்றிகள் கிடைக்கும். Okay sir. இப்ப வந்து இந்த நாலு அக்னி பத்தி பேசும்பொழுது வந்து மூன்றாவதா ஒரு அக்னியை பத்தி சொன்னீங்க சார்.
ம். ம். ம்.
மூன்றாவதா சொன்ன அக்னியில வந்துட்டு ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றது வந்து ஒரு லைனா சொல்லிட்டீங்க சார்.
ம். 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 ம்.
இருந்தாலும் வந்து அது விரிவா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், அந்த அக்னியை நம்ம எங்க ஸ்தலத்துல போய் வழிபாடு பண்ணலாம், இல்ல அந்த அக்னியோடைய அருள் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம். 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 இப்போ பூதாக்னி அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
பூதாக்னி அப்படின்னாலே, பூதம் அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம், மறைவாக இருக்கும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது எப்படி சொல்லணும்னா, இப்போ சித்தர்கள் இருக்கிறாங்க, அவங்க மறைந்து வாழக்கூடியவங்க தான்.
ம். ம்.
மலைகளிலும் காடுகளிலும் மக்களை விரும்பாத தனிமை விரும்பி மறைந்து வாழக்கூடியவர்கள்.
ம்.
ஆனால் அவங்களோட இருக்கக்கூடிய sakthi அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி எல்லாருமே சித்தர்களை தேடி ஓடுறோம், சித்தர்களை தேடி பயணப்படுறோம்.
ம்.
அப்போது அந்த இடம் அப்படிங்கிறது நீங்கள் பூதாக்னி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறப்ப அது உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அந்த துறைக்கு நீங்கள் அந்த என்ன துறையில் பயணப்படுறீங்களோ அதில் கொடுக்கும்.
ம். Okay sir. இப்போ வந்து ஜடா அக்னி பத்தி நம்ம பேசும்பொழுது வந்து அஹ், குழந்தை பேருக்கு பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடியதாகவும், இப்ப வந்து ஆண் பெண் இருபாலர்களுக்குமே வந்து உடல் ரீதியான சில பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது மிகப்பெரிய பங்காற்றுறதும் இந்த ஜடா அக்னி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார்.
ம். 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 ம்.
இப்ப நிறைய பேர் வந்து குழந்தை வரம் அப்படின்றது வந்து ஒரு வரம் கேட்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து காலகட்டத்துல மருத்துவர்கள் கிட்ட போய் கையேந்தி நிக்கிற சூழல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோன்றப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் அவங்களுக்கு நல்கிறதுக்கு இந்த ஜடா அக்னி அப்படின்றது வந்து கை கொடுக்குமா சார்?
ம். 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 மேடம் எப்படின்னா, இப்போ நீங்கள் ஜடார் அக்னி அப்படின்னாலே எல்லாருமே இந்த அக்னி தத்துவத்தை பொதுவாக எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அக்னி பகுதியில் ஒரு வீட்டுக்கு எப்படி நீங்கள் ஒரு ஜன்னல்கள் கொடுக்கணும்,
ம். ம்.
சமையலறைனா எப்படி அமைக்கணும், அதில் செல்ஃப் அப்படிங்கிறது எப்படி கொடுக்கணும், அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய இன்டீரியர் அப்படிங்கிறது எப்படி அமைக்கணும், என்னென்ன பொருள்கள் எந்த இடத்துல வைக்கணும் இப்படிங்கிறதுல ஒரு ஒரு வரைமுறையே இருக்குது.
ம். ம். ம்.
எல்லாருமே ஒன்றே ஒன்று தான் கேட்குறாங்க. ஒன்று அடுப்பு கேட்பாங்க, இல்லை சிங்கை கேட்பாங்க,
ம். ம். ஏன்னா அக்னினாலே அது ரெண்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்கு.
ஆமாம், இல்லை செல்ஃப் எங்கே வைக்கிறது கேட்பாங்க. இது மூணு மட்டும் தான் கேட்பாங்க.
ஆ. ம்.
பட் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
ம்.
நம்ம ஒரே வரியில் சொல்ல முடியாது.
ம்.
இப்போது அதிக வெப்பம் தேவைப்படும், அதே வந்து வெப்பம் குறைவாகவும் தேவைப்படும்.
ம். ம்.
ஒரு இடத்துல வெப்பத்தை தணித்து அந்த இடத்துல நீர் அப்படிங்கிற தத்துவத்தை கொடுக்கணும்.
ம்.
இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீர் அப்படிங்கிறத ஒன்று கொடுக்கணும். அப்போ அது எப்படி கொடுக்கணும்னு இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அந்த வாஸ்து முறைப்படி நீங்கள் வீட்டை வந்து இந்த நான்கு அக்னி தத்துவங்களையும் அடிப்படையாக கொண்டு அமைச்சிங்கன்னா நூறு சதவீதம் கிடைக்கும்.
ம்.
பொதுவான அமைச்சிங்கன்னா தாராளமாக அமைச்சிக்கலாம். அதனால வந்து ப்ளஸ்ஸும் கிடையாது, மைனஸும் கிடையாது.
ம். ஒருவேளை நம்ம இந்த நான்கு அக்னி தத்துவத்தின் அடிப்படையாக வச்சு ஒரு வீட்டை அமைக்கிறோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிளஸ் நமக்கு கிடைக்கும் சார்?
ம் ம் ஆ அதுதானே. இப்போ எப்படின்னா, நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்க?
ம். ம். நான் ஒரு மீடியா துறையில இருக்கிறேன்.
ஆமாம், மீடியா துறையில் இருக்கிறீங்க.
ம்.
மீடியா துறை அப்படின்னாலே அக்னியும் வாயுமுலை தொடர்புடையது.
ம்.
எப்படின்னா, வடமேற்கு அப்படிங்கிறது அழகை கொடுக்கும்,
ம்.
தென்கிழக்கு அப்படிங்கிறது பவரை கொடுக்கும்.
ம்.
அழகானவங்க எல்லாருமே பவருக்கு வர்றாங்களா அப்படின்னா கிடையாது.
ம்.
ஒரு ஆளுமைக்கு வர்றாங்கன்னா கிடையாது. அப்போ இந்த ரெண்டும் தொடர்புடையது. அப்போது ஒரு ஒரு சினிமா துறையிலையோ இல்லை மீடியா துறையிலையோ சின்ன துறை இந்த மாதிரி மீடியா துறையில் வந்தாங்கனாலே வடமேற்கும் தென்கிழக்கும் ரெண்டுமே சரியான வாஸ்து முறையில் இருந்துச்சுன்னா நூறு சதவீதம் வெற்றி அடைவாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு வீட்டை மாற்றி அமைச்சா மூணு மாதத்தில் சக்ஸஸ் கிடைக்கும்னா மூணு மாதத்தில் கிடைக்கும். இதே வடமேற்கும் தென்மேற்கு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு படத்தில் வந்துட்டு போயிடுவாங்க, தொடர்ந்து இருக்க மாட்டாங்க.
ஆ, இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கிறோம் இல்லையா?
ஆமாம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க ஃபில்மெல்லாம்.
ஓகே. ம்.
ஆனால் ஒரு படம் ரெண்டு படத்துக்கு மேலே நடிக்க முடியாது. அவங்க அந்த ஃபீல்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, வடமேற்கு என்னென்னா கொடுக்கும், தென்மேற்கு காலி பண்ணி விட்டுரும்.
ம். ம்.
அப்போது வடமேற்கு எப்படி அமைக்கணும், தென்மேற்கு எப்படி கொடுக்கணும், தென்கிழக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வாஸ்து முறை தெரிஞ்சு உங்கள் வீட்டை நீங்கள் அமைச்சுக்கிறப்போ நூறு சதவீதமான வெற்றியை கொடுக்கும்.
ம். Okay sir. இப்ப வந்து வாயு மூலையில நிறைய பேர் சொல்ற ஒரு பொதுவான ஒரு விஷயம், வாயு மூலை வெட்டுப்பட்டிருந்தா அது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
ம் ம்
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க பார்வையிலும் ஒவ்வொரு மாதிரியான அணுகுமுறை இருக்கு சார்.
ம்
ஒரு வாஸ்து நிபுணரா உங்களுடைய பார்வையில இந்த அக்னி மூலை வெட்டுப்பட்டிருக்குது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் சார் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு?
ம் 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 இல்லை, நம்ம அக்னி மூலை வெட்டுப்பட்டதை பார்ப்போம்.
ம்.
சமீபத்தில் ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேலம் மாவட்டத்தில் ஒருத்தவங்க என்னை வாஸ்து பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க.
ம். ம்.
அப்போ என்னால் போக முடியல. அப்புறம் கூப்பிட்டு திரும்ப நாங்கள் ஒரு டைம் அப்பாயின்மெண்ட் கொடுத்தப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு இந்த டைம் இல்லைங்க, டைம் நாங்கள் அவைலபிளாக இல்லை, இன்னொரு நாளைக்கு கூப்பிட்றேன்ட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம்.
ம்.
திரும்ப ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு ஃபோன் கால்.
ம்.
ஃபோன் பண்ணோன்னே இந்த மாதிரி சார் எனக்கு நாளைக்கு பார்க்க முடியுமா அப்படின்னாங்க. இல்லை, எங்களுக்கு இப்போதைக்கு டைம் இல்லைம்மா, நான் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டைம் கொடுக்குறோம்.
ம்.
அந்த அம்மா ஃபோன் பண்ணோன்னே அழுதுட்டாங்க.
ம்.
ஏன் மேடம் என்ன பிரச்சனை, ஏன் இதுக்காக கவலை அழுகுறீங்க, பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் அன்றைக்கி ஆல்ரெடி அக்னி மூலை தவறு இருக்குது வீட்டில், நேரடியாக பார்த்து தான் அதை சொல்லணும்னு சொல்லி சொன்னீங்க. பட் நான் அதை எடுத்துக்கல, நாங்கள் சாதாரணமாக கடந்து போயிட்டோம்.
ம்.
சமீபத்தில் என் வீட்டுக்காரர் வந்து விபத்தில்
ம்.
மார்பிள் அடிபட்டு இறந்துட்டார்.
ம்.
எனக்கு ரொம்ப அதனால் உடனே வீட்டை பார்த்து சரி பண்ணணும், ரொம்ப மனக்கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில வீடுகள் அப்படிங்கிறது உயிரிழப்பை ஏற்படுத்துது.
ம்.
ஒரு சில வீட்டுடைய வாஸ்து தவறுகள் வடமேற்கோ தென்கிழக்கு பகுதியிலோ நிச்சயமாக உயிரிழப்பு ஏற்படுத்துது. அப்போது அதை வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு யாராவது ஒரு மூலியமாக ஒரு யூடியூப்பில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் ஏதாவது நம்ம மனசுக்கு தோணுச்சுன்னா உடனே ஒரு நல்ல ஆளை கூப்பிட்டு பார்த்துருங்க, வாஸ்து நிபுணரை.
ம். ம். ம்.
வாஸ்துப்படி சரி பண்ணுங்க. அந்த இழப்புகளிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம்.
ம்.
இழப்புகள் நடந்ததுக்கப்புறம் நம்ம அதை பார்த்து வேஸ்ட்டுங்க.
கண்டிப்பா சார். இப்ப வந்து அந்த வாயு மூலை சாரி அந்த அக்னி மூலை வெட்டுப்பட்டிருக்குன்னு சொன்னீங்களா சார்?
ம். ம்.
ஒரு வீட்டுல ஆஹ் எந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அக்னி மூலை வெட்டுப்பட்டிருக்குன்றதை நாங்க தெரிஞ்சுக்கலாம் சார் ஒரு நேயர்களுக்கு.
ம். ம். இப்போது பொதுவாகவே வீட்டுடைய வடகிழக்கு கிழக்கு பகுதி வளர்ந்து கிழக்கு பகுதி வளர்ந்து இருந்துச்சுனால் அந்த பகுதி அக்னி பகுதி அப்படிங்கிறது வெட்டுப்பட்டு வரும்.
ம். ம். ம்.
அப்போது நீங்கள் நார்மலாகவே உங்கள் வீட்டில் ஒரு திருட்டு நடக்குது, இல்லை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை விபத்துக்கள் நடக்குது, இல்லை பிறரால் பிறரால் ஆனால் ஒரு பெண்ணுக்கு தொந்தரவோ பிரச்சனைகளோ ஏற்படுது, இல்லை வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது, இல்லை ஹார்ட் அட்டாக் தொந்தரவு, அதே மாதிரி இரத்த புற்றுநோய், ரத்தத்தில் ரத்த அணுக்கு கம்மியாக இருக்குது, ரத்த புற்றுநோய் ஏற்படுது, கல்லீரல் கணையம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சாலே உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுடைய தென்கிழக்கு பகுதி.
ம். ம். ம்.
அப்போ தென்கிழக்கு தவறாக இருந்தால் தான் இவ்வளோ பிரச்சனையும் கொடுக்கும்.
ம்.
அதனால் வாஸ்துப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதினா தென்கிழக்கு பகுதி.
சார், இப்ப வந்து அக்னி வந்து வெட்டுப்பட்டிருந்தா வெட்டுப்பட்ட நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொன்னீங்க சார்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அக்னி தலைவாசல் அப்படின்றது ஆஹ் இப்படி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அதுல சிக்கல்கள் இந்த மாதிரி வரும், இல்ல நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
ம். ம். இப்போது அக்னி தலைவாசல் அப்படின்னாலே அங்கே வந்து ஒன்று ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ உயிரிழப்பு ஏற்படுத்தும்.
ம். ம்.
அக்னி தலைவாசல் வந்து இழப்புகளை தான் அதிகமாக கொடுக்கும், நன்மையை கொடுக்காது.
ம். ம்.
ஆக அக்னி தலைவாசல் வந்து எல்லாத்துக்குமே இழப்புகளை கொடுக்குமா அப்படின்னா அப்படி எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் அரசு துறை, அரசியல் துறை, ஆளுமையான துறைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அக்னி தலைவாசல்கள் கூட பெருசாக பாதிக்கிறது இல்லை.
ம்.
இதுவே சாதாரணமாக நம்மளை மாதிரி இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அது உடனடியான பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு இடம் போய் பார்த்தோம். அந்த வீட்டுக்கு புது வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு வாஸ்து நிபுணர் தான் அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த வீட்டுக்கு அக்னி ரோடு குத்தல் அமைப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி இயற்கையாக இருக்குது, அக்னி ரோடு குத்தல் இருக்குது. தலைவாசல் அப்படிங்கிறத என்ன பண்ணிடுறாங்க, உச்ச வாசல்னு சொல்லி மத்திய பகுதியில் கொடுத்துட்றாங்க. அது கூட சேர்த்தியே பக்கத்தில் ஒரு கார் பார்க்கிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட சேர்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு முப்பது அடிக்கு ஒரு மோல்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டு கார் பார்க்கிங்காக கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இவங்க வீடு வந்து உச்சத்தில் மத்திய பகுதின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணதை கனெக்ட் பண்ணுறதே இல்லை. அப்போ என்ன ஆயிருதுன்னா, இது வந்து அக்னி பகுதிக்கு வந்துடுது. இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப மோல்டு போட்டு அந்த மோல்டுக்கு தண்ணி விடுறதுக்காக இவர் மேலே தண்ணி விட்டுட்டு இருக்கிறப்ப அந்த லைன் போனது தெரியாத இவர் லைனை தொடவும் கூட இல்லை, அந்த தண்ணி பட்டிருக்குது, அதுலேயே கரண்ட்டு ஷாக்கு அடித்து மேலே மோல்டில் அப்படியே இறந்துட்டார்
ஐயோ! ம். அப்போ பொதுவா இந்த இந்த அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள நம்ம வந்து தலைவாசலா இருக்கட்டும், இல்ல வெட்டுப்பட்டிருக்க அமைப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சரிவர செய்யல அப்படின்னா உயிர் பலி எடுக்கக்கூடுமா சார்?
வீட்டோட தலைவர். ஆமாம், ம் நூறு சதவீதம் நடக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாருமே சாதாரண கடந்து போயிடுறாங்க. அது வாஸ்துனா பொய், வாஸ்துனா ஓ இது வந்து எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அவங்களுக்கு வாஸ்து தெரியலன்னு தான் நான் சொல்லணும். அது அறி அறியாமை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
வாஸ்துப்படி அமைச்சா நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும்னா கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும்னா கொடுக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது எப்படிப்பட்ட வாஸ்து நிபுணர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம்.
இன்றைக்கி எல்லாருமே பேசக்கூடியவர்கள் எல்லாருமே இதில் வாஸ்துல ரொம்ப ஆழ்ந்த அறிந்து பேசுகிறாங்களா அப்படின்னா அது எனக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டு ஆகிப்போச்சு. எல்லாத்து கையிலையும் கைபேசி இருக்குது. ஸோ நீங்கள் கூட யூடியூப்பில் லைவாக என்ன வேணாலும் பேசலாம், ஃபேஸ்புக் லைவில் என்ன வேணாலும் பேசலாம். வாஸ்தை பற்றி புக்கு தானே, புக்கில் என்ன எழுதியிருக்கோ அதை பேசலாம். அப்போ அதில் வந்து முழுமையாக நீங்கள் வாஸ்தை வந்து பார்த்து கட்டுறப்ப தான் அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து அ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் கூட இந்த அக்னி மூலை சம்பந்தமான எந்த சந்தேகங்கள், ஏன்னா நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் பேசியிருக்கோம் அப்படின்றத தாண்டி இது ஒரு பெரிய கடல்.
ம் ம்
அந்த கடலுக்குள்ள ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துட்டு வந்து நம்ம இந்த எபிசோட்ல வந்து பேசியிருக்கோம் சார்.
ம்
ஸோ நம்மளுடைய நேயர்களும் வந்து இந்த வாஸ்துல வந்து அக்னி மூலை சம்பந்தமா இருக்கக்கூடிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை தாண்டி உங்க வீட்லயும் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய சாரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை வந்து சார் கண்டிப்பா கொடுப்பாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கும் உங்களுடைய வீடுகள்ல ஏதாவது வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்மளுடைய சார் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டைரக்டா உங்களுடைய வீடுகளுக்கு வந்து விசிட் பண்ண வச்சு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சார் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம் சார். தொடர்ந்து வந்து இந்த பதிவுல சொன்ன எல்லா விஷயங்களுமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.